அனைவருக்கும் வணக்கம். புதுவையிலிருந்து அருட்சகோதரி ரெமோ பேசுகிறேன். தேம்பாவணி காவியம் உருவான கதையை இப்பதிவில் பார்ப்போம். வீரமாமுனிவர் கோணாங்குப்பம் திருத்தலத்தில் தங்கியிருந்து மரியாவின் அன்பு கணவரான புனித யோசேப்பை காவிய தலைவனாக முன்வைத்து கிபி 1720ஆம் ஆண்டில் தேம்பாவணி என்ற காவியத்தை படைத்தார். யோசேப்பு என்ற அவரது பெயரை வளன் என்று பொருள்பட மாற்றி அவரை பாட்டுடை தலைவனாக்கி இயேசுவின் தியாக வாழ்வை காவியமாக்கினார். இங்கு முன்னுரையாக தேம்பாவணி பாயிரத்தில் வரும் ஆரியனூர் என்பது கோணாங்குப்பம் திருத்தலம் என்ற தவிர்க்க முடியாத செவிவழி மரபாகும். வீரமாமுனிவர் தந்த ஆன்மீக பயிற்சிகள். வடுகர்பேட்டையில் 1717 முதல் 1720 வரை 4 ஆண்டு காலம் தங்கியிருந்து பல்வேறு பணிகளை புரிந்தார் நம் முனிவர். வடுகர்பேட்டையைச் சுற்றியுள்ள கிறிஸ்தவ கிராமங்களில் இருந்த வேதியர்களை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு புனித இஞ்ஞாசியார் முறைப்படி ஆன்மீக பயிற்சிகள் என்ற தியானத்தை நடத்தினார். இந்த புது முயற்சியின் முக்கிய அம்சம் மக்களோடு மக்களாக வீரமாமுனிவரும் அமர்ந்து ஒரு நாளைக்கு 3 முறை தியானம் செய்ததுதான். அவரது தியானம் மிக மிக ஆழமாக மக்களின் உள்ளங்களை ஊடுருவியது. அவர்கள் தங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனுடன் ஒப்புரவு செய்து கொள்ள இத்தியானமும் பேருதவியாய் இருந்தது. அங்கே பொதுமக்களுக்கும் வீரமாமுனிவர் 8 நாள் தியானம் கொடுத்தார். மக்கள் அனைவரும் சந்தடியோ சலசலப்போ இல்லாமல் இறைவனின் பரிவிரக்கத்தில் தம்மை ஒப்புரவாக்கிக் கொள்ள இத்தியானம் உதவியது. இது மக்களுக்கு மன ஆறுதலை தந்ததால் பல்வேறு ஊர்களிலிருந்தும் இறைமக்கள் வந்து தெய்வீக உள்ளுயிர் விழிப்புணர்வு பெற்று இறை பாசத்தை இனம் கண்டு கொண்டனர். தான் பெற்ற இறை அனுபவத்தை மக்களும் வேதியரும் பெற்று வளர இத்தியானங்கள் உதவின. கிட்டத்தட்ட 150 உபதேசியார்களுக்கு 8 நாள் ஆண்டு தியானம் நடத்தி அவர்களுக்கு ஆன்மீக பயிற்சிகளை கொடுத்தார். வீரமாமுனிவர் வேதியர்களுக்கு தந்த பயிற்சிகளை பற்றி பார்ப்போம். வேதியர் ஒழுக்கம் என்ற கையேட்டை எழுதி வேதியர்களின் பொறுப்புகளை உணர்த்தினார். இவர்களுக்கு பயிற்சி தந்து வழிபாட்டை வழிநடத்தவும் அருள் அடையாளங்களை பெறுவதற்கு தயாரிக்கவும் பயிற்றுவித்தார். தேர்வு செய்யும் திறனிலும் அவர்களை வளர்த்து மக்களிடையே நிலவும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்தார். அவர்களுக்கு வழங்கப்படும் ஊதியத்தை உயர்த்துமாறு அவர்கள் சார்பாக தம் சபை தலைவர்களுக்கு விண்ணப்பம் விடுத்தார்.
ஓர் இத்தாலிய பணியாளராக தமிழகம் வந்த வீரமாமுனிவர் நம் தமிழ் மண்ணில் ஓர் தமிழ் மகனாக வேரூன்றி இருந்தார். மண்ணின் மைந்தர்களை தலைவர்கள் ஆக்கிட முயன்றார். ஏலாக்குறிச்சியில் வேதியர் பயிற்சி பள்ளியை நிறுவி வேதியர்களுக்கும் பயிற்சி அளித்தார். மேலும் மண்ணின் மைந்தர்களை அருட்பணியாளர்களாய் உருவாக்கும் குருக்கள் கல்லூரியை நிறுவிட வேண்டுமென்று அனைத்துலக இயேசு சபை தலைவருக்கு 1734ஆம் ஆண்டு பரிந்துரைத்தார். வீரமாமுனிவர் ஆட்சித் தலைவர்களுடன் கொண்ட நட்பை பற்றி பார்ப்போம். அன்றைய தமிழகத்து அரசர்களும் ஆளுநர்களும் நில உடைமையாளர்களும் இம்மண்ணை கூறு போட்டு மக்களை சிதறடித்து கொண்டிருந்தனர். ஆனால் நம் முனிவர் ஆள்வோரிடமும் பாமர மக்களிடமும் சாதுரியமாக உறவு பாராட்டி தன் அருட்பணி தளத்தில் மக்களின் நலனுக்காக மிக்க பொறுப்புடனும் பொறுமையுடனும் தக்க விதத்தில் பயன்படுத்தி கொண்டார். ஆற்காடு நவாபு சந்தா சாஹிப்பு, வேலூர் நவாபு தாவூத் அலிகான், மதுரை மன்னர் பங்காரு திருமலை நாயக்கர், அரியலூர் ஜமீன்தார் அரங்கப்ப மழவராயர் போன்ற பிற சமய ஆட்சியாளர்களையும் நட்பினால் இவர் ஈர்த்து பல பிரச்சினைகளை சுமூகமாக தீர்த்தார்.